Viewers, welcome to Department of Electrical Work. இதில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா SSC JE எலக்ட்ரிக்கலுக்கான முக்கியமான கொஸ்டின்ஸ் ஆன்சர் பார்க்க போகிறோம். டிசி சர்க்யூட் பிரேக்கரில் ஆர்க் நீக்குவது ஏன் கடினம்? ஏ குறைந்த மின்னழுத்தம், பி கரண்ட் ஜீரோவில் இல்லை, அதிக அதிர்வெண், குறைந்த கரண்ட். டிசி சர்க்யூட் பிரேக்கரில் ஆர்க் நீக்குவதற்கு ஏன் கடினம்? டிசி சர்க்யூட் பிரேக்கரில் ஆர்க் நீக்குவது ஏன் கடினம்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி கரண்ட் ஜீரோ இல்லை. கரண்ட் ஜீரோ இல்லை. அதாவது டிசி சர்க்யூட் பிரேக்கரில் ஆர்க் நீக்குவதற்கு என்ன கடினம், ஏன் கடினம் பார்த்தீங்கன்னா கரண்ட்டு ஜீரோவாக இல்லை. ஸோ அது வந்து ரொம்ப ரிஸ்க் கஷ்டமாக இருக்கும். ஆல்டர்னேட்டிங் கரண்ட்டின் ஆர்எம்எஸ் வேல்யூ என்பது average value, B peak value, C DC equivalent value, D minimum value. Alternative கரண்ட்டின் RMS value என்பது answer C DC equivalent value. DC equivalent value. Alternate கரண்ட்டின் RMS value என்பது டிசி ஈக்குவலண்ட் வேல்யூ ஆகும். ஆல்டர்னேட் கரண்ட்டின் ஆர்எம்எஸ் வேல்யூ என்பது டிசி ஈக்குவலண்ட் வேல்யூ. எலக்ட்ரிக்கல் சேஃப்டிக்கு மிக முக்கியமானது overloading, proper earthing, high voltage, high current. Electrical சேஃப்டிக்கு மிக முக்கியமானது எது? Answer B proper earthing. Electrical சேஃப்டிக்கு மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா ப்ராப்பராக எர்த்திங் பண்ணியிருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சேஃப்டி. எலக்ட்ரிக்கல் ஃபீல்டை பொறுத்தவரையும் எலக்ட்ரிக்கலுக்கு சேஃப்டி பார்த்திங்கன்னா proper earthing compulsory, proper earthing safety. Thevenin's theorem எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? பவர் ஃபேக்டரை கணக்கிட, காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க்கை எளிமைப்படுத்த, ஃப்ரீக்குவன்சி மாற்ற, டி வோல்டேஜ் ரெகுலேட். தெவின்ஸ் தியரம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? பவர் ஃபேக்டரை கணக்கிட, காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க்கை எளிமைப்படுத்த, ஃப்ரீக்குவன்சி மாற்ற, வோல்டேஜ் ரெகுலேட் பண்ண. பி காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க்கை எளிமைப்படுத்த. தெவிலன்ஸ் தியரம் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க்கை எளிமைப்படுத்த. தெவிலன்ஸ் தியரம் எதற்காக பயன்படுகிறது? காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க்கை எளிமைப்படுத்த. தெவிலன்ஸ் தியரம் காம்ப்ளெக்ஸ் நெட்வொர்க்கை பயன்படுத்த. மேக்சிமம் பவர் டிரான்ஸ்ஃபார்மர் நடைபெறும் போது, டிரான்ஸ்ஃபர் நடைபெறும் போது A RL equal to 0, B RL greater than infinity, RL equal to RTH, RL and RTH. Answer C RL equal to RTH. Minimum power transfer நடைபெறும் போது RL equal to RTH. Answer C RL equal to RTH. DC shunt ஜெனரேட்டரில் வோல்டேஜ் ரெகுலேஷன் பொதுவாக A negative, B 0, C positive, D infinity. DC shunt ஜெனரேட்டரில் வோல்டேஜ் ரெகுலேஷன் பொதுவாக என்னவாக இருக்கும்னு கேட்குறாங்க. Answer C positive. Answer C positive. DC shunt ஜெனரேட்டரில் வோல்டேஜ் பொதுவாக பாசிட்டிவாக இருக்கும். டிசி ஷண்ட் ஜெனரேட்டரில் வோல்டேஜ் ரெகுலேஷன் பொதுவாக பாசிட்டிவ். ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மரின் முக்கிய குறைபாடு எது? A low efficiency, B high cost, C electrical insulation இல்லை, டி ஹை லாஸ். ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மரின் முக்கிய குறைபாடு எது? ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மரின் முக்கிய குறைபாடு ஆன்சர் சி எலக்ட்ரிக்கல் ஐசோலேஷன் இல்லை. எலக்ட்ரிக்கல் ஐசோலேஷன் இல்லை. ஆட்டோ டிரான்ஸ்ஃபார்மரில் முக்கிய குறைபாடு எது? சி எலக்ட்ரிக்கல் ஐசோலேஷன் இல்லை. Thanks for watching. All the best. Thank you for all. இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் வீடியோ பார்க்குறதுக்கு டிபார்ட்மெண்ட் ஆஃப் எலக்ட்ரிக்கல் ஒர்க் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.